ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஐந்து நாட்கள் பேட்டரி பேக்கப் நிற்கிற மாதிரி மொபைல் என்னென்ன மொபைல் பற்றி பார்க்க போகிறோம். ஃபைவ் டேஸ் சார்ஜ் நிற்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு மொபைல் பார்த்தீங்கன்னா Xiaomi Redmi Note four. அது பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா four one double zero M A H battery backup கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா five point five inch display கொடுத்துருக்காங்க. Two G B RAM, sixteen G B internal கொடுத்துருக்காங்க. த்ரீ ஜிபி ரேம் மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க, two G B, three G B, four G B. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜிபி ரேமில் தேர்ட்டி டூ ஜிபி இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஜிபி ரேமில் சிக்ஸ்டி ஃபைவ் ஜிபி இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. சேம் டியூல் டியூல் சிம் வசதி கொடுத்துருக்காங்க. கேமரா பார்த்தீங்கன்னா thirty mega pixel, five M P mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது ஃபோர் ஜி சப்போர்ட் இருக்குது, வைஃபை இருக்குது, ப்ளூடூத் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட். இது நெட் நெக்ஸ்ட் என்ன மொபைல் பார்த்தீங்கன்னா லெனோவோ கே சிக்ஸ் நோட். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட். இது five point five inch display, H D display கூட கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஜி டூ ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, three G B, four G B RAM. இது இன்டர்னல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஜிபி இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்டர்னல் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்காங்க, six point zero dual SIM. Camera பார்த்தீங்கன்னா sixteen G sixteen M P mega pixel back camera கொடுத்துருக்காங்க. எயிட் எம்பி செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. சேம் இதே மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இருக்குது, ஃபோர் ஜி சப்போர்ட் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன மொபைல் பார்த்தீங்கன்னா Xiaomi Redmi three S Prime. இது பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி four one double zero M A H battery கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட். இது five inch display, two G B RAM. இதுவும் சேம் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, டூ ஜிபி த்ரீ ஜிபி ரெண்டு மாடலாக கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு சேம் இன்டர்னல் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜிபி இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. இது Android six point zero maximum use பண்ணியிருக்காங்க. Camera thirteen M P mega back camera, five M P selfie camera. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி வோல்ட் சப்போர்ட் இருக்குது. Bluetooth connectivity four point one கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Asus Zenfone three Max. இதுவும் சேம் பார்த்தீங்கன்னா four one double zero M A H battery கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இதோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா five point two inch H D I P S display, one point three G quad core processor கொடுத்துருக்காங்க. Three G B RAM, thirty two G B internal கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஆண்ட்ராய்டு மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. Back camera thirty M P, front camera பார்த்தீங்கன்னா ஃபைவ் எம்பி. இது ஃபோர் ஜி சப்போர்ட் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன மொபைல் பார்த்தீங்கன்னா லெனோவோ ஃபேப் டூ ப்ளஸ். இது பார்த்தீங்கன்னா four zero five zero M A H battery கொடுத்து கொடுத்துருக்காங்க, பேக்கப் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பார்த்தீங்கன்னா six point four size display கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா fifteen thousand one point three G October price கொடுத்துருக்காங்க. Three G B RAM, thirty two G B internal கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி என்ற எக்ஸ்டர்னல் மெமரி கார்டு போட்டுக்கலாம். டியூல் சிம் வசதியாக கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. Back camera thirty M B, front camera eight M B கொடுத்துருக்காங்க. இது ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஜி சப்போர்ட் இருக்குது. அடுத்து என்ன மொபைல் பார்த்தீங்கன்னா ஜியோமி ரெட்மி நோட் த்ரீ. இது பார்த்தீங்கன்னா four zero five zero m A H battery கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட். இது பார்த்தீங்கன்னா five point five inch display கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட்டி ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பிக்சல் கொடுத்துருக்காங்க. டூ ஜிபி ரேம். இது பார்த்தீங்கன்னா டூ ரெண்டு மாடலில் பிடிச்சிருக்காங்க. Two G B RAM, three G B RAM. Two G B ரேமில் sixteen GB internal கொடுத்துருக்காங்க. த்ரீ ஜிபி ரேமில் தேர்ட்டி டூ ஜிபி இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் தான் கொடுத்துருக்காங்க. டியூல் சிம். பேக் கேமரா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் எம்பி, ஃப்ரண்ட் கேமரா வந்து ஃபைவ் எம்பி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபி சப்போர்ட் இருக்குது. Bluetooth connectivity one four point one கொடுத்துருக்காங்க. லெனோவோ கே சிக்ஸ் பவர். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ten thousand. Five inch display, thousand eighty pixel கொடுத்து ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. Three G B RAM, thirty G B internal கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ கொடுத்து லாலிபாப் கொடுத்துருக்காங்க. Back camera thirty M B, front camera வந்து எயிட் எம்பி கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஜி வோல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோர் சப்போர்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thirty thousand five hundred. Display size five point five inch display கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட்டி பிக்சல் ஹெச்டி display கொடுத்துருக்காங்க. Two point five G quad Qualcomm Snapdragon கொடுத்துருக்காங்க. இதில் three G B RAM, sixty four G B internal கொடுத்துருக்காங்க. இது ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ லாலிபாப் கொடுத்துருக்காங்க. பேக் கேமரா பார்த்தீங்கன்னா three thirteen M B back camera கொடுத்துருக்காங்க. எயிட் எம்பி ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க. இது ஃபோர் ஜி வோல்ட் சப்போர்ட் இருக்குது. இந்த இப்போ என்னென்ன மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு நாள் பேட்டரி பேக்கப் தாங்குற மாதிரி என்னென்ன மொபைல் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். மேலும் தகவல் நீங்கள் டெக் நியூஸ் அடிக்கடி தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னா இந்த கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.